நான் இந்த மாதிரி ஃபங்க்ஷன் வந்து இது மாதிரி நடக்குங்கிறது நான் நினைச்சும் கூட பார்க்கவே கிடையாது. இது நினைச்சா எனக்கு என்ன நினைக்கிறதுன்னு தெரியல. ஒருவேளை சந்தோஷப்படுறதா இல்லை ரொம்ப சந்தோஷப்படுறதா எனக்கே தெரியல. நான் என் கூட படிச்ச 34 வருஷம் 35 வருஷம் படிச்ச பிள்ளைங்க பசங்க எல்லாத்தையும் பார்ப்பேன்னு உண்மையிலே நினைச்சே பார்க்கல. ஆனா இதுக்கு முன்னாலே நான் நிறைய டைம் நினைச்சிருக்கிறேன், சொல்லியிருக்கேன், ஃப்ரெண்டு கிட்ட எல்லாம் சொல்லியிருக்கேன், ஒரு நாளைக்கு இந்த மாதிரி ஃபங்க்ஷன் வச்சா எல்லாத்தையும் பார்க்கலாம் அப்படின்னு நினைச்சிட்டு இருக்கேன். ஆனா இந்த மாதிரி நிகழ்ச்சி நடத்துறது வந்து சொல்ல போனா அந்த சகாயராஜாவோட பையனுக்கு, அப்புறம் இந்த நிகழ்ச்சி நடத்த ஃப்ரெண்டுங்க எல்லாத்துக்கும் வந்து பார்த்தோம்னா ரொம்ப நல்லா கடமை போட்டிருக்கிறோம். நம்மளால வார்த்தைகளால மட்டும் நம்மளால சொல்ல முடியும், மற்றபடி வேற என்ன சொல்றது அப்படிங்கிறது மட்டும் முழுசியா தெரியல. ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருக்குது. இது இந்த மாதிரி நிகழ்ச்சி வந்து நான் எங்கேயும் பார்த்ததில்லை. நம்ம இப்படி பார்ப்போம்னு சொல்லி இது வரைக்கும் நினைச்சதில்லை. இந்த ஒரு டைம் நடந்தாலும் இந்த நிகழ்ச்சி நல்லபடியாக சந்தோஷமா நடந்துங்கிறது மட்டும் சந்தோஷம், வேற ஒன்றும் கிடையாது. நன்றி, வணக்கம்.
நிறுவன எல்லாருக்கும் வணக்கம். அதிகமா பேச முடியாது என்னால. வேலைகளுக்கு நடுவுல இந்த மாதிரி ஒரு நிகழ்ச்சி நடக்க ரொம்ப சந்தோஷமா இருக்குது. எல்லாரையும் பார்த்ததுல ரொம்ப சந்தோஷம். அடிக்கடி பார்த்துட்டு இருந்தா கொஞ்சம் சந்தோஷம் தான், பட் பார்க்க முடியாத சூழ்நிலை. எனக்கே ரோட்ல பார்க்கும்போது கொஞ்ச நேரம் பேசிக்கலாம், அவ்வளவுதான்.
பழைய ஃப்ரெண்ட்ஸுங்களை எல்லாம் சந்திச்சதுல ரொம்ப சந்தோஷமா இருக்கு. நான் லோக்கல்ல இருந்தனால எல்லாத்தையும் நான் அப்பப்போ பார்த்துக்கிறேன். கொஞ்சம் பேர்த்த, நிறைய பேர்த்த பார்க்க முடியல. நான் நினைச்சுக்கிட்டேன், ஆனா எல்லாத்தையும் பார்க்கணும் ஒரு நாளைக்கு. அங்கங்க வீடியோல எல்லாம் பார்க்கும்போது இந்த ஸ்கூல் படிச்சதெல்லாம் நூற்றாண்டு விழா நடத்துறாங்க அப்படின்னு எல்லாம் கேட்கும்போது நம்ம ஸ்கூல்லயும் நடத்தலையே அப்படின்னு நினைச்சிட்டு இருந்தேன். அப்ப அதனால இப்ப டக்குனு இது வந்தங்காட்டி ரொம்ப சந்தோஷப்பட்டேன். இந்த நூற்றாண்டு விழா நடத்துனதுக்கு ரொம்ப நன்றிங்க.
அதாவது பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 35 வருஷம் கழிச்சு நம்ம எல்லாம் சந்திக்கிறோம். இன்னைக்கு நம்ம பல வகையில பெரிய அளவுல மாற்றங்கள் நம்ம கிட்ட இருந்தாலும் அந்த பள்ளி காலங்கிறது நமக்கு ஒரு மறக்க முடியாத ஒரு அற்புதமான காலகட்டம் நான் நினைக்கிறேன். இன்னைக்கு ஒவ்வொருத்தர் முகத்தையும் பார்க்கும்போது பல பேர் நம்மளுக்கு அடையாளமே தெரியல. இருந்தாலும் நம்ம ஒன்னா படிச்சங்கிற அந்த உணர்வு வந்து நம்ம கிட்ட அப்படியே ஓடிட்டு இருக்காட்டி தான் இந்த அளவுக்கு அந்யோன்யமாகவும் ரொம்ப ஒரு அன்போட நம்மளாம் பேசிக்கிறோம், நம்ம கருத்துக்களை வந்து பரிமாறிக்கிறோம். இந்த மாதிரி அற்புதமான ஒரு நிகழ்வை ஏற்பாடு செய்த இந்த பள்ளியில் படித்த முன்னாள் தோழர் சகாயராஜ் அவர்களுக்கு என்னுடைய நண்பர்கள் சாகவும் பள்ளி தோழர்கள் சாகவும் நான் முதல்ல நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த மாதிரி நிகழ்வுங்கிறது வந்து என்னைக்காச்சும் ஒரு தடவை இந்த மாதிரி எல்லாம் நடக்கும். இந்த சந்திப்புங்கிறது வந்து உண்மையுமே ஒரு நெகிழ்ச்சியான தருணம். இன்னைக்கு நம்ம கூட படிச்சவங்க பல பகுதிகளில் பல்வேறு இடங்கள்ல இருந்தா கூட இருந்தாலும் கூட இன்னைக்கு இந்த எல்லாரும் பார்க்கணும், எல்லாரும் முகத்தையும் நம்ம நேர்ல பார்க்கணுங்கிற ஆர்வத்தோட எல்லாரும் வந்து இன்னைக்கு கலந்துருக்கிறோம். இந்த அற்புதமான நிகழ்ச்சிக்கு நானும் கலந்துக்க ரொம்ப சந்தோஷமா இருக்கு. அனைவருக்கும் நன்றி.
நாங்க வந்து 82ல இருந்து 89, 90 வரைக்கும் படிச்ச பேட்ச். படிச்சோம், படிச்ச மாதிரி வந்தோம் பள்ளிக்கூடத்துக்கு. பால்வாடியில பாஸ் பண்ணி விட்டுட்டாங்க, வேற வழி இல்லாம. சரிங்க, நான் வந்து இப்ப சென்னையில இருக்கேன். இப்ப 48 வயசு ஆகுது. ஆனா வந்து இன்னைக்கு தான் பிறந்த மாதிரி எனக்கு ஒரு ஃபீல் ஆகுது. மேச ராசி, மேச ராசி, பரணி நட்சத்திரம். பிறந்த நேரம் மறந்து போச்சு. சரி, ஆனா எனக்கு இப்பதான் வந்து பிறந்த மாதிரி ஒரு ஃபீல் ஆகுது. உண்மையாலுமே வந்து உங்களை எல்லாம் பார்க்கும்போது இத்தனை நாள் நம்ம பட்ட கஷ்டம், ஒரு ஏக்கம், எவ்வளவு எவ்வளவோ விஷயங்கள் இன்னைக்கு நம்ம உண்மையாலுமே இன்னைக்கு நம்ம குழந்தைகள்லாம் அவங்கவுங்க ஃப்ரெண்ட்ஸ் கூட ரொம்ப அழகா இருக்காங்க. ஆனா அன்னைக்கு நம்ம படிக்கும்போது நமக்கு வந்து ஃப்ரெண்ட்ஷிப்போட வந்து இந்த மாதிரி தொடர்பு வச்சுக்கணும்னு நமக்கெல்லாம் தெரியாது. நம்ம வந்து அதையெல்லாம் எதுவுமே செய்யல. ஆனா வந்து இங்க வந்து எல்லாம் நம்ம ரொம்ப ஜாலியா இருந்தோம், ரொம்ப ஒத்துமையா இருந்தோம், ரொம்ப ஹாப்பியா இருந்தோம். அந்த நாட்கள் வந்து இன்னைக்கு வந்து நமக்கு இந்த விழா மீட்டு தந்திருக்குது. இந்த விழாவை வந்து ஏற்பாடு பண்ணி கொடுத்த யாரா இருந்தாலும் அந்த ஆசிரியர்களுக்கும் சகாராஜ் சார் அவர்களுக்கும் அவங்க இங்க வந்திருக்கிற அத்தனை நண்பர்களுக்கும் எனக்கு எப்படி நான் வந்து நன்றி சொல்றதுன்னு எனக்கு உண்மையாலுமே தெரியல. உண்மையாலுமே இந்த மகன் அதுதான் சரிங்களா. உண்மையாலுமே அதாவது ஆண் பெண் பாகுபாடு இல்லாம உங்களை எல்லாம் பார்த்தப்போ உண்மையாலுமே எனக்கு நான் கிடைச்ச எனக்கு மகிழ்ச்சி வந்து சொல்லவே முடியாது. அந்த அளவுக்கு மகிழ்ச்சியா இருக்குது. இன்னோட இதோட வந்து இந்த தொடர்பு முடிஞ்சு போயிடாம எல்லாரும் இதே மாதிரி ஒரு குரூப் ஃபார்ம் பண்ணி எல்லாரும் இதே மாதிரி தொடர்புல இருக்கணும். உண்மையாலுமே எனக்கு இந்த ஒரு நிகழ்வை வந்து என்னால வாழ்க்கையில மறக்கவே முடியாது. இவ்வளவு நாள் நம்ம பட்ட கஷ்டங்களை வேற நம்ம குழந்தையா இருக்கும்போது இங்க நம்ம செஞ்ச விஷயங்கள் எல்லாம் நினைச்சு பாக்குறதுக்கே வழியே இல்லை. இப்ப நாங்கெல்லாம் வந்து ரொம்ப கஷ்டப்பட்டோம். அப்ப வந்து நாங்க வந்து எங்க அம்மா வந்து ஒரு 10 பைசா கொடுப்பாங்க. அதுல ஒரே ஒரு மட்டை ஊறுகாய் வாங்கினா 2 நாள் வச்சுக்கணும். அந்த சாப்பாடு போடும்போது அந்த தட்டு வந்து நல்ல தட்டா எடுக்கணும்னு நாங்க பெல் அடிச்சனையும் ஓடி வந்து அந்த தட்டை எடுப்போம். அதையெல்லாம் வந்து உண்மையாலுமே யாருனாலுமே மறக்கவே முடியாது. இந்த நாங்க குடியிருந்த தெருவுல கல்யாணிக்கான ஒருத்தர் இருந்தாங்க. அவங்க கொடுத்த இட்லி சுட்டு விற்பாங்க. அதை வாங்கிதான் நாங்க சாப்பிட்டோம். காலையில மதியம் வந்து பள்ளிக்கூடத்து சாப்பாடு சாப்பிட்டு தான் நாங்க வளர்ந்தோம். அந்த மாதிரியான ஒரு நிகழ்வு எல்லாம் வந்து இன்னைக்கு நாம பிறந்து 4 வயசுல இருந்து இன்னைக்கு 48 வருஷம் வரைக்கும் நடந்த நிகழ்வுகள்ல மறக்க முடியாத நிகழ்வு நாள்னா இந்த நாள் தான். இதை விட ஒரு நாள் வேற எந்த நாளுமே எனக்கு தோணல. வேற எல்லாரும் கை தட்டுங்களேப்பா, எல்லாரும் நல்லா கை தட்டு.
சரி, இந்தாங்க, பேசுங்க, பேசுங்க, பேசுங்க.
இதுல எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்குது. சின்ன வயசுல நம்ம மூணாவது, நாலாவது, அப்படி எட்டாம் வகுப்பு வரைக்கும் நம்ம கோட்ரோடு ஸ்கூல்ல படிச்சிருப்போம்னு நினைக்கிறேன். ரொம்ப நாள் கழிச்சு உங்க முகங்களை நான் பார்க்கும்போது எனக்கு உண்மையாகவே சந்தோஷமா இருக்குது. எப்படி இந்த சந்தோஷத்தை வெளிப்படுத்துறதுன்னே தெரியல. ஸ்கூல்ல படிக்கும் பொழுது கட்டிட்டு வெக்கத்தோட ஒவ்வொருத்தரும் பார்த்து பார்த்து சிரிச்சுட்டே இருப்பாங்க. அதையெல்லாம் நினைக்கும் போது ரொம்ப சந்தோஷமா இருக்குது. எல்லாரும் நல்லா இருக்கணும், குடும்பத்துல உங்க குடும்பத்துல எல்லாரும் நல்லா இருக்கணும், பிள்ளைகளும் நல்லா இருக்கணும்னு சொல்லி நான் வாழ்த்துறேன். நீங்க நல்லா இருப்பீங்க.
வந்து 1983ல இங்க நாங்கெல்லாம் படிச்சோம். நாங்க படிச்சுட்டு போய் இப்ப இங்க 33 வருஷங்களுக்கு மேல ஆயிருச்சு. ஆனா நாங்க அது இது வரைக்குமே இடையில நாங்க எந்த நண்பர்களையோ தோழிகளையோ நாங்க பார்த்துக்கவே இல்லை. இப்ப இவ்வளவு வருஷம் கழிச்சு இந்த மாதிரி ஒரு சந்தர்ப்பத்தை ஏற்படுத்தி கொடுத்திருக்கிறாங்க. நாங்க எங்களோட ஃப்ரெண்ட்ஸுகளை எல்லாம் பார்க்கும் போகும்போது எங்களுக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்குது. என் கூட படிச்ச எல்லா ஃப்ரெண்ட்ஸுகளையும் நான் நிறைய பேர் இங்க நான் பார்த்துட்டேன். இவங்களையெல்லாம் பார்த்ததுல எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்குது. இந்த மாதிரி ஒரு வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுத்த பள்ளிக்கு, பள்ளி நிர்வாகத்துக்கு எல்லாத்துக்குமே நான் ரொம்ப நன்றி சொல்லிக்கிறேன்.
அனைவருக்கும் எனது பணிவான மாலை வணக்கங்கள்.
மாலை ஆகலைப்பா, ரெண்டரை.
முன்னாடி அதாவது 83 டு 92ல படிச்சோம். 35 வருஷமா எங்களுக்கு எந்த கம்யூனிகேஷனும் இல்லை. அப்போ வந்து எந்த ஒரு செல்போனும் கிடையாது, எந்த ஒரு தகவல் தொடர்பும் கிடையாது. அந்த சமயத்தையெல்லாம் இப்போ நாங்க மிஸ் பண்ணிட்டு இப்போ பார்க்கும்போது எங்களுக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. அந்த மாதிரி நாங்க ரொம்ப சந்தோஷப்படுறது என்னன்னு கேட்டா, இந்த பொங்கல் அப்போ வந்து ஒரு கிரீட்டிங் கார்டு வாங்கி அதை அனுப்பிச்சு அவங்களுக்கு போயிருச்சு என்னன்னு தெரிஞ்சுக்கிற ஒரு சந்தோஷம் வந்து எங்களுக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கும். அந்த மாதிரி சந்தோஷமெல்லாம் இன்னைக்கு வந்து யாருக்கும் கிடையாது. அந்தந்த செகண்ட் நடக்குது, அந்தந்த செகண்ட் உடனே அவங்கவுங்க ஷேர் பண்ணிக்கிறாங்க. எங்களுக்கு வந்து இதை வந்து ஆர்கனைசேஷன் பண்ணி கொடுத்தது வந்து ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கு. எல்லாத்தையும் வந்து நிறைய பேர் அடையாளம் தெரியல, இப்ப நாங்க அடையாளம் பார்த்துக்கும் போது எங்களுக்கு ரொம்ப மனசு ரொம்ப மகிழ்ச்சியா இருக்கு. ஒவ்வொருத்தரோட லைஃப் ஸ்டைலும் வந்து வேற வேற மாதிரி இருந்தாலும் இப்ப வந்து அவங்க ரொம்ப சந்தோஷமா இருக்கு இந்த குரூப்ல வந்து. வேற என்னப்பா, இது மாதிரி எல்லாருமே வந்து இனி மேலும் மேலும் நல்லா சந்தோஷமா இருப்போம். இனி எங்களுக்கு நிறைய சந்திக்கக்கூடிய வாய்ப்புகள் வந்து இனிமேல் நிறைய அமையும். இந்த குரூப்ல இருக்கிறவங்களோட ஒவ்வொருத்தரோட வீட்டுல இருக்க ஃபங்க்ஷனுக்கும் நாங்கெல்லாம் வந்து அட்டன் பண்ணி விழாவை சிறப்பிப்போம்னு நான் எல்லாத்துக்கும் தெரிவிச்சுக்கிறேன். யாரா இருந்தாலும் எந்த ஃபங்க்ஷனா இருந்தாலும் சொல்லுங்க, நம்ம எல்லாம் ஒண்ணா கலந்துக்கலாம். ஓகேவா? ஓகே, பாய்.